நீங்கள் வந்து கூழ் ஊற்ற போகிறோம்மா, ஞாயிற்றுக்கிழமை, அதனால் மாவு புளிக்க வைக்கலான்ட்டு. மாவு புளிக்க இப்போ புளிக்க வச்சா தான் நாளைக்கு சாயந்தரம் ஆக்கிறதுக்கு மாவு நல்லா புளிக்கும்.
இப்ப டைம் வந்து 1 மணி.
1 மணி ஆயிட்டு காலையிலே புளிக்க வச்சிருக்கணும்.
என்ன நாள்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையே புளிக்க வச்சுட்டு தான் சனிக்கிழமை ஆக்குவாங்க.
ஆமாம், அது வந்து வெள்ளிக்கிழமை புளிக்க வச்சிடணும், சனிக்கிழமை கூழ் ஆக்கணும்.
சரி, எதுக்கு மஞ்சள் பூசுற அந்த பாத்திரத்துல?
அந்த பாத்திரத்தில் அம்மா மாரி அம்மனுக்கு வந்து இந்த மாதிரி தான் செய்யணும். அப்படியே வெறும் பாத்திரத்தில் வந்து மாவு புளிக்க வைக்கக்கூடாது. இது வந்து மஞ்சள் பூசி தான் மாவு புளிக்க வைக்கணும். வெறும் பாத்திரத்தில் புளிக்க வைக்கக்கூடாது. நம்ம சாதா வீட்டில் செய்யறோம்னா அது வெறும் பாத்திரத்தை புளிக்க வச்சுக்கலாம். சாமிக்கு செய்யறோம்னா எந்தெந்த பாத்திரத்தை யூஸ் பண்றோமோ அந்தந்த பாத்திரத்துக்குலாம் மஞ்சள் பூசணும். மஞ்சள் பூசி குங்குமம் மஞ்சள் வைக்கணும். இப்போ 1 கிலோ மாவு அரைச்சாந்து வச்சுக்கிறோம். 1 கிலோ மாவு அரைச்சி காய வச்சு புடச்சி எடுத்து காய வச்சு வச்சுக்கிறோம். இப்போ வந்து அள்ளி போட்டு கரைச்சி வைக்கணும்.
கேழ்வரகு.
கேழ்வரகு. தாயே பச்சையம்மா
முதல்ல எடுத்தோன்னே பூமாதேவி வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பாத்திரத்துல.
போறோம்மா.
நம்ம எவ்வளவு கூழ் காய்ச்ச போறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி.
யாருன்னா தெரிஞ்சவங்களுக்குலாம் நம்ம கொடுக்கணும்னா நிறைய 1 கிலோவும் புளிக்க வைக்கலாம். 1 கிலோ மாவு புளிக்க வச்சா எல்லாருக்கும் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வரைக்கும் சாப்பிடணும்னா ஒரு அரை கிலோ மாவு அரைச்சி காய வச்சு அரைச்சி போட்டால் போதும். தண்ணி ஊற்றுமா,
இந்த தண்ணி.
இந்த தண்ணி ஊற்றி கரைக்கணும். கரைச்சாதான் புளிக்கும். இல்லைன்னா அப்படியே அது ஊறி அது புளிக்கிறதுங்காட்டியும் லேட் ஆகும். இந்த மாதிரி நம்ம கரைச்சி வச்சுட்டோம்னா
சும்மா நாள்லாம் எங்க அம்மா கூழ் செய்வாங்க. உண்மையா சொல்லணும்னா குடிக்க பிடிக்கவே பிடிக்காது எங்களுக்கு. ஆனா இந்த ஆடிக்கு செய்யற கூழுக்கு ஈடு இணை எதுவுமே இருக்காது எங்க அம்மா கையால செய்யறது.
அவளை நினச்சி செய்கிறேன் நான். முற்றிலும் வந்து என் ஆத்தால தான் நினைப்பேன் நான். நல்லபடியாக வரணும் தாயி, நல்லபடியாக இருக்கணும்னு அவளை வேண்டிப்பேன் நான். அவ்வளோதான்.
இதுல வந்து நொய் பச்சரிசி தான் வந்து நாங்க போட்டு செய்வோம்.
ஆமாம், நொய் கடையில் போய் வாங்கின்னு வந்து போடுவோம். வீட்டில் வச்சுங்கிறோம், அதை போட மாட்டேன் நான். இன்னைக்கு மட்டும்தான், மிச்ச நாளுக்கு நான் வீட்டில் தான் போட்டுப்பேன். கட்டி இல்லாமல் கரைச்சி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். எந்த எச்ச கிச்ச படாத அளவுக்கு சாமி ரூமில் திரும்பி வச்சிடணும். நாளைக்கு வந்து சாயந்தரம் நம்ம 7 மணிக்கோ 8 மணிக்கு கூட ஆக்கிக்கலாம்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆமாம்,
இப்ப பூவாடக்காரி கும்பிட்டு முடிச்ச உடனே அம்மா வந்து மாவு புளிக்க வச்சுட்டாங்க. எப்பயுமே கும்பிட்டு முடிச்ச உடனே மாவு புளிக்க வச்சிருவாங்க.
புளிக்க வச்சிடணும்.
ஒரு சிலவங்க எல்லாம் வந்து பூவாடக்காரி வந்து சாயங்காலத்துல கும்பிடுவாங்க. அவங்க எப்ப புளிக்க வைப்பாங்கன்னு தெரியாது.
நான் வந்து 2 மணிக்கெல்லாம் கும்பிட்டுருவேன்.
எப்பயுமே நாங்க மதியத்திலே கும்பிட்டுருவோம்.
ஆமாம், 2 மணிக்கெல்லாம் கும்பிட்டாதான் அப்போதான் வருவாங்களா, சந்தோஷமா இருக்கும். 6 மணிக்கெல்லாம் வந்து செய்ய மாட்டோம். 6 மணிக்கு வந்து இது மஞ்சள் தண்ணி தான் சுற்றுவாங்க 6 மணிக்கு. இந்த மாதிரி இது கும்பம் போடுவாங்க.
அதுக்கப்புறம் கும்பம் போடுவாங்க.
அந்த மாதிரி சிலர் பழக்கம் அப்படியே, சிலர் பழக்கம் எங்களுக்கு இப்படி.
அவ்வளோதான். தட்டை போட்டு மூடிட்டேன். இது எத்துமே சாமி ரூமில் வச்சிருவேன்.
எடுத்துட்டு
சாமி ரூமில் வச்சுட்டேன்னா எதுவும் படாது. நம்ம கவுச்சு கிவுச்சு எது செய்தாலும் படாது.
கவுச்சே செய்ய மாட்டோம், சனிக்கிழமை தான் செய்வோம்.
செய்ய மாட்டோம். இருந்தாலும் ஒரு சாப்பிட்றோம், அந்த 10 படம். அதனால அம்மா தாயே காமாட்சி,
அம்மா என்ன பண்ற?
நாளைக்கு கூழ் ஊற்ற போகிறேன், அதனால கூழ் காய்ச்சறேம்மா.
நேத்தே வந்து நம்ம மாவு புளிக்க வச்சிட்டோம்ல.
நேற்றே மாவு புளிக்க வச்சுட்டேன். அதனால வந்து கூழ் ஆக்கிற பாத்திரத்துக்கு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு அடுப்பில் வைக்க போகிறேன். அவ்வளோதான்.
எப்படி கூழ் காய்ச்சுவீங்க?
முதல்ல தண்ணி கொதிக்க வைக்கணும். தண்ணி கொதிச்ச பிறகு அரிசி போடணும்.
எந்த அரிசி இந்த கூழ் ஆக்குறதுக்கு நீங்க பயன்படுத்துறீங்க?
பச்சை அரிசி நொழி தாம்மா பயன்படுத்துகிறேன். அடுப்பில் வைக்கிறேன்.
வை வை. இதுல பாதி குண்டா அளவுக்கு வந்து தண்ணி வச்சிருக்காங்க.
அதில் வந்து 2 அழாக்கு போடுவோம்.
நம்ம வீட்டுல முழு அரிசி இருந்தாலும் அதை உடைச்சிக்கலாம். ஆனா கொஞ்சம் பவுடர் ஆயிடுது.
அது ரொம்ப தூளாக போயிடுது.
மிஷின்ல கொடுத்து உடைச்சிக்கலாம்.
அவ்வளோதான். இதை கழுவி எடுத்துக்கணும்.
இப்ப இதை நல்லா கழுவி எடுத்துக்கிறீங்களா?
அதை கழுவி எடுத்துட்டு தண்ணி கொதிச்ச அப்புறம் அதில் போடணும். தண்ணி கொதிக்கணும்.
ஆனா எங்க பாட்டி வீட்டுல எல்லாம் பச்சரிசியா நீங்க பயன்படுத்துவீங்க?
பச்சரிசி முழுசாவே பயன்படுத்துவோம்.
முழு பச்சரிசியும் யூஸ் பண்ணுவீங்களா?
நாங்களாம் பச்சரிசி தான், ஆனால் முழுசாக பண்ணுவோம். நொய்யெல்லாம் போட மாட்டாங்க. அவங்கெல்லாம் முழுசாக போட்டு எல்லாருக்கும் பழக்கம் ஆயிடுச்சு. அதனால முழுசாக போடுவோம். இப்போ எங்கள் மாமியார் வீட்டில் வந்து நொய் தான் வாங்கியாந்து எங்கள் மாமியார் செய்வாங்க. நானும் அதே மாதிரி செய்துங்கிறேன். என் பசங்களுக்கும் நொய் போட்டால் தான் பிடிக்குது, அரிசி போட்டால் பிடிக்கல.
பெரிய அரிசியை பார்த்தாலே ஒரே காண்டாகுது.
நொய் அங்கே வந்து மாவு நிறைய அரைச்சாந்து வச்சுருப்பாங்க. அரிசி கம்மியாகவும் மாவு நிறைய ஊற்றுவாங்க. அப்போ தெரியாது, எங்கேயோ ஒரு அரிசி இருக்கும்.
ஆனா இங்க அப்படி இல்ல, அரிசி தான் நிறைய தெரியுது.
இங்கே ஆமாம், இங்கே மாவு கம்மி. நேற்று மாவு புளிக்க வச்சு வச்சேன், இன்னைக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். எப்படி மாவு புளிச்சிருக்குது பாரு.
பயங்கரமா புளிச்சிருக்காருப்பா.
ஆமாம், ரொம்ப நல்லா புளிச்சாதான் கூழ் நல்லா இருக்கும்.
ஆமா,
இது நல்லா தண்ணி அடியில் இருக்கும், மாவு மேலே இருக்கும். இதை வந்து கரைச்சி வச்சுக்கணும்.
சூப்பர்மா. வாசனையா பயங்கரமா இருக்கு, புளிப்பு வாசனை.
புளிப்பாக இருந்தால் தான் கூழ் நல்லா இருக்கும். சிலருக்கு வந்து புளிப்பே இருக்கக்கூடாது. சிலருக்கு வந்து எங்களுக்கு புளிப்பாக இருந்தால் தான் கூழ் நல்லாயிருக்கும்.
அதுதான் டேஸ்ட் அல்டிமேட்.
நீத்து போகாது. புளிக்காது இருந்தால் நீத்து போயிடும் கை வச்சு கரைச்சால. இது அப்படியே காலையில் கரைச்சி நாளைக்கு காலையில் கூட சாப்பிட்டா கூட அப்படியே நல்லா இருக்கும்.
சூப்பர்.
அதே மாதிரி நேத்து கரைச்ச மாதிரியே வந்து கரைச்சாச்சு. ஆனா இது புளிச்ச மாவு.
இது புளிச்ச மாவு நேற்று பச்சையோட போட்டு கரைச்சி வச்சேன். அவ்வளோதான், கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். அது முன்னாடி தான் வந்து துடுப்பு வச்சிருப்பேன், மாத்திருந்து துடுப்பு. அது என்ன பண்ணா, எங்கள் மாமியார் வீட்டில் நாங்கள் வந்து அந்த ஊருக்கு வந்தோம். அந்த ஊரில் வந்து குடும்பம் இருந்தோம். அது என்ன பண்ணுது, அவங்க பேர் துடுப்பு வச்சு என்கிட்ட கொடுத்துட்டு ஏன் துடுப்பு தூக்கின்னு போயிடுச்சு. அதில் எந்த துடுப்பு நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதில் வந்து நான் எங்கள் மாமியார் அக்கா பொண்ணு இது வந்து அதுலேருந்து நான் கவுச்சில் எதுவும் போடாமல் வச்சுப்பேன்.
யார் தூக்கிட்டு போயிட்டாங்க? ஆஹா.
நான் கூழ் ஆக்கிறதுக்கு எந்த கவுச்சிலையும் போட மாட்டேன். கரண்டி கூழ் ஆக்குற கரண்டி மட்டும். அதை வந்து இதில் தொழ ஆரம்பிச்சிட்டேன் நான். அந்த மாதிரி அதெல்லாம் வந்து துடுப்பு இருந்ததுன்னா கவுச்சிலாம் போகாது, நல்லா இருக்கும். அது தூக்கிச்சு இவ்வளோ பேர் துடுப்பு. நான் மற்ற முன்னாடி எனக்கு எதுக்கு அந்த பேர் துடுப்பு சொன்னா கேட்கவே இல்லை. எனக்கு இது நல்லா நான் எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்கிச்சு. நம்மளா சண்டையாக போட முடியும், விட்டுட்டேன். தண்ணி கொதிச்சிருச்சு, இப்போ அரிசி போட வேண்டியது தான். எடுத்து மேலே அடிக்கணும். கிட்ட இருந்துன்னு கொச்சுதான் தொழை விட்டுக்கினே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். பச்சை அரிசி இல்லை
இப்ப வந்து பக்கத்துலயே நிக்கணும். ஆல்ரெடி வந்து
பக்கத்துல இன்னும் கூழ் ஆக்குற வரைக்கும் பக்கத்துலயே இருக்கணும். இல்லைன்னா
நல்லா வேர்த்து ஊத்திருச்சு.
என்ன பண்றது?
எவ்வளவு ஒரு 5 நிமிஷத்துல
கொச்சுதுன்னா வெந்து போயிடும், நொய் தானே. அரிசியாவே வந்து நம்ம கூழ் மாவு தொழணும்னா கூழோட அதுவும் வெந்து போயிடும். அப்படியே இறக்கி மூடிட்டோம்னா கரெக்டாக வெந்து போயிடும். ரொம்ப குழஞ்சி போச்சுன்னா கூழோட கூழா போயிடும், அரிசி இருக்கத்தே தெரியாது. அதுக்காக தான் அரை வேக்காடுலேயே வந்து மாவு தொழணும். இது மாதிரி பொங்கி வந்துடும். அதுதான் வந்து பக்கத்துலேயே இருக்கணும், சிறுவ அடக்கணும் அடுப்பை. இல்லைன்னா அடுப்பெல்லாம் பொங்கி போயிடும். இப்போ சிறுவ அடக்கிட்டோம், அடுப்பு சிறுவ அடக்கிட்டோம், அப்படியே கொதிக்கும், மேலே வராது. வெந்து போச்சு, இவ்வளோதான். இந்த பாரு, இந்த ஸ்டேஜில் மாவு ஊற்றணும். இப்போ வந்து இந்த மாவு வந்து மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். இல்லைன்னா மொத்தமாக ஊற்றிட்டா கட்டியாக போயிடும், கூழ் நல்லா இருக்காது. அப்படி மாவு மீந்தா கூட வச்சிருந்து மறு பாத்திரம் வச்சு கூட ஆக்கிக்கலாம்.
கொஞ்சமா தான் மாவு ஊத்தி இருக்கல.
ஆமாம், கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், திருப்பி ஊற்றுவேன். இந்த மாதிரி கெட்டியாக ஆச்சுன்னா கூழ் வந்து சொத சொதன்னு கொதிக்கும், அது நல்லா இருக்காது.
ம் ம் ம்.
அதனால கொஞ்சம் திட்டமாக ஊற்றி இது மாதிரி கட்டி ஆகி போச்சுன்னா தண்ணி ஊற்றிக்கணும்.
இப்ப இன்னும் கொஞ்சம் மாவு இருக்கே,
அது வேற பாத்திரத்தில் ஆக்கிக்கலாம்.
அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதுல ஊத்த மாட்டியா? போதுமா? ஆமா.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுவேன். இவ்வளோ தண்ணியாக இருக்குதா, இன்னும் கொஞ்சம் மாவு ஊற்றுவேன்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி தொழணும். அப்படியே ஒரே முட்டை ஊற்றக்கூடாது மாவை. இது எப்படி இது பார்க்கறதுக்கு இப்படி இருந்தால் தான் கூழ் நல்லா இருக்கும். குறவா இருந்தால் தான் கொதிக்க கொதிக்க மேலே வரும், கரெக்டாக இருக்கும். நம்ம ஆஃப் பண்ணிட்டா அப்புறம் சரியாயிடும். இல்லைன்னா நிறைய ஊற்றிட்டா கொதிச்சு கீழே வந்துடும். தொழைக்கினே இருக்கணும்.
போடலையே.
உப்புலாம் இப்போ எல்லாம் போடக்கூடாது. நம்ம கூழ் கரைக்கிறோம் பாரு, அப்பதான் தேவையான உப்பு போட்டு கூழுல கரைக்கணும். இதெல்லாம் போட்டால் அவ்வளோதான், தண்ணி தண்ணி மாதிரி நீத்து போயிடும். இந்த கொஞ்சமாவை அரை அழகா கரைச்சி போட்டு இந்த பாத்திரத்துல வச்சுக்க போறேன்.
ஓகே, அப்படியே கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது பாருங்க.
ஆமா, கொதிக்குது பாரு.
படக் படக் படக்.
என்னடா தொழை தொழை கொடுத்துக்கினே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிக்கும், கீழே வந்து ஊற்றிக்கும். கொதி வந்துடுச்சு, கூழ் வெந்து போச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். எவ்வளோ குறவா இருந்தது, நிறைய இருக்கு பாரு இப்போ. அவ்வளோ அவ்வளோ கம்மியாக இருந்தாதான் வந்து உனக்கு இது கரெக்டாக இருக்கும்.
வீடு அப்படியே கொதிச்சு மேல வரட்டும்.
இல்லைன்னா இந்த மாதிரி ஊற்றி தொலைனா மொத்த கீழே வந்துடும். கொதிக்குது பாரு.
இப்ப இதை ஆஃப் பண்ணிடுவீங்க.
ஆமாம், இதை கொஞ்ச நேரத்தில் ஆஃப் பண்ணிடுவேன். அப்படியே கட்டியாக ஊற்றி தொலைனா புஸ்ஸு புஸ்ஸு புஸ்ஸுன்னு கூழ் கொதிக்கும். அது வந்து ஒரு புகை வாசனை அடிச்சிடும், கூழே நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொதிச்சுன்னா அந்த புகை புகை வருதா பாரு வெளியில, அப்படியே அழகா அது பாட்டுக்குன்னு இருக்கு பாரு. இந்த அளவு தான் இருக்கணும்.
ரொம்ப கட்டியா ஊத்தக்கூடாது, நல்லா இருக்காது.
ஆமா, நம்ம திட்டமா ஊத்துனா இந்த அளவு கட்டியா வந்துடுச்சு பாரு.
நல்லா நீர்க்க இருக்கணும் தண்ணி. இந்த மாதிரி தண்ணி மேல இருந்து நீர்க்க இருக்கணும். இந்த மீன் கொஞ்சமா மாவு இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு 1/4 கிளாஸ் போல அரிசி போட்டு பக்கத்துலயே வேக வைக்கிறாங்க.
ஆமா, அதை தொழவி விட்டுட்டு இதுதான் சாமிக்கு கரைச்சி வைப்பேன். இதை கரைக்க மாட்டேன் நான். தெரிஞ்சவங்க நான் என் கிராமத்துல இருந்தா பத்தாது, இது மாதிரி ஆக்க மாட்டேன்.
இது கிராமம் மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த இடத்துலலாம் அப்படியே பஞ்சா பறந்துரும்.
ஆமா, நான் இந்த மாதிரி ஆக்க மாட்டேன். பெரிய பாத்திரம் பெருசா இருக்கு வச்சுங்கிற அந்த பாத்திரம், அது நிறைய ஆக்குவேன். அதே பத்தாது. கீரையும் கருவாட்டு குழம்புமே பத்தாது.
அதெல்லாம் ஒரு காலம்.
ஆமாப்பா, சந்தோஷம் அப்பெல்லாம் எனக்கு.
எங்க பிளாக்கே வந்து சாப்பிடுவாங்க.
அதான் எல்லாம் வாங்குவாங்க அழகா, எனக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரிதான் கொடுக்கணும். இப்ப இருக்கிறவங்களாம் யாரும் வந்து வாங்க மாட்டுறாங்க, கௌரவம் பாக்குறாங்க. இதெல்லாம் கிடைக்கணும், ஆத்தா வச்ச எச்ச கிடைக்கணும்.
ஆஃப் பண்ண போறியா?
ஆமா, ஆஃப் பண்ண போறேன். ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு.
பண்ணிடு.
இப்போ என்ன பண்ணணும், இதை இப்படி பண்ணிட்டு தண்ணி வச்சுக்கணும் கையில. இல்லை தண்ணி வச்சுக்கிட்டு இந்த கரண்டியை அப்படி பண்ணிடணும். பண்ணிட்டு இதை தொடச்சி பத்திக்கும்.
கை சுடாதா?
அப்படியே கூழுன்னா இது மாதிரி அது இது இந்த ஜவ்வரிசிங்கெலாம் இருக்குமா அந்த மாதிரி இதெல்லாம். அவ்வளோதான், பார்த்து செய்யணும்.
பார்த்து நம்ம இது பண்ணணும்.
தண்ணி இது கையில் வச்சுக்கினே இருக்கணும்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது கழுவிட்டு அம்மா தாயே
சூடாது. எங்க அம்மாலாம் அப்படியே
இறங்கிட்டேன், பார்த்துக்குங்க.
அப்படியே துணியெல்லாம் யூஸே பண்ண மாட்டாங்க. அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்.
முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
நாளைக்கு கூழ் ஊத்துறது. டாடா.
பாய்.